ஐயையோ எனக்கு சளி பிடிச்சிருச்சே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து சரியான சளிங்க. அப்படி இருந்தாலும் நம்ம படுக்க முடியுமா? வீட்டு வேலையெல்லாம் இருக்குல்ல. வீடு எவ்வளோ க்ளீனாக இருக்குதுன்னு பார்த்தீங்களா? ஏன்னா என் பையன் வீட்டில் இல்லை. சளி பிடிச்சங்காட்டி எங்கள் மாமியார் நான் பார்த்துக்கிறேன், நீ ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்லி அவங்க அனுப்பிச்சி அனுப்பிச்சி வைக்க சொன்னாங்க. நானும் அனுப்பிச்சி வச்சிட்டேன். ஆனால் நான் ரெஸ்ட் எடுத்தேனான்னு கேட்டால் அதுதான் இல்லை. வீடு மாப் போட்டு ஒரு வாரத்துக்கு மேலே ஆச்சுன்னு சொல்லிட்டு வீடு மாப் போட்டு விட்டுட்டு, பாத்ரூம்லாம் கழுவி விட்டுட்டு, துணியெல்லாம் துவைச்சி போட்டுட்டு, பாத்திரம் விளக்கி வச்சுட்டு மதியான சாப்பாடை செய்ய ஆரம்பிச்சிட்டேன். மதியானத்துக்கு என்ன செய்யறதுனே ஒரு ஐடியாவே இல்லை. சும்மா அரிசி மட்டும் ஊற வச்சுட்டு இருந்தேன். ஏதாவது பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் பண்ணியிருந்தேன். சரின்னு அரிசி வச்சுட்டுட்டு பால் வந்து இந்த வெயில் காலத்துலேருந்து வாங்கினா ஒரு ரெண்டு மூணு டைம் காய்ச்சி வைக்கணும், இல்லைன்னா கெட்டு போகுது. ஃப்ரிட்ஜில் வச்சு கொடுக்கும் நம்ம அப்பப்போ எடுத்து சூடு பண்ணி கொடுக்க முடியாது அப்படிங்கிறனால வெளியே வச்சு ஒரு நாலு டைமாவது காய்ச்சி வச்சுருவேன். சாயந்தரம் தான் பால் வரும், அதுக்குள்ளே காலையிலேருந்து ஒரு நாலு டைமாவது காய்ச்சி வச்சுருவேன். பாலை காய்ச்சி வச்சுட்டு மழை வருமா வராதா அந்த மாதிரி ஒரு கிளைமேட்டு. வெயிலே இல்லை, கொஞ்சம் கூட வெயிலே இல்லை. நான் இப்போ வீடியோ எடுக்கும்போது வீட்டுக்குள்ளே இருட்டாக இருந்துச்சுங்க. லைட் போட்டு தான் நான் வந்து வீடியோவே எடுத்தேன். கிளைமேட் ரொம்ப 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 ஒஸ்ட்டாக இருந்துச்சு. சத்தியமாக முடியல, என்னடா இப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. துணி வேறு காய போட்டிருக்கிறேன், அதனால் தூங்கவும் முடியாது. அதனால் ஓடி போய் துணி எடுத்துகிட்டு வந்துடலாம், எங்கேயாவது மழை வந்துருச்சு நான் கஷ்டப்பட்டு துவைச்சதில் வீணாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு போய் நான் எடுக்க போயிட்டேன். மழை வரல. நான் துணி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறமா வெயில் அடிக்குது. சரி போ தொலைஞ்சாதுன்னு சொல்லிட்டு பையனோட தொட்டை சேலை தான் முக்கியமாங்க காஞ்சிட்டு இருந்துச்சுன்னு சொல்லி அதை எடுத்துகிட்டு வந்து வீட்டுக்குள்ளே எல்லாம் காய போட்டுடுச்சு. தக்காளி சாப்பாடு செய்யலான்னு வெங்காயம் மிளகா அரிஞ்சு வச்சேங்க. எங்கள் அத்தை சோயா குழம்பு கொடுத்துட்ருந்தாங்க. என்ன செஞ்சாலும் கொடுத்துட்ருவாங்க. இன்றைக்கி சோயா குழம்பு சரி இதே வச்சு முடிச்சிடலாம், அதை நைட்டுக்கு ஏதாவது பண்ணிக்கலாம். அதை தூக்கி ஓரமாக வச்சுட்டு சாப்பாடை வட்டலில் போட்டு நானும் எங்கள் வீட்டுக்காரரும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். ரெண்டு பேரும் ஒன்றா உட்காந்து சாப்பிடவே முடியாது. என் பையன் இருக்கும்போது யாரோ ஒருத்தர் பையனை வச்சுக்கணும், நாங்கள் யாரோ ஒருத்தர் சாப்பிடுவோம். ஏன்னா சாப்பிடவே விட மாட்டான். ஆனால் இன்றைக்கி ரெண்டு பேரும் ஜாலியாக உட்காந்து பேசிகிட்டே சாப்பிட்டோம். பேசிகிட்டே சாப்பிடல, அவர் செல்ஃபோன் பார்த்தா பார்த்துட்டு சாப்பிட்டாரு. நான் அவர் கூட பேசிகிட்டு இருந்தேன் தன்னந்தனியாக. சரி பாத்திரத்தை எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு கையோட பாத்திரத்தை எல்லாம் விளக்கி வச்சிடலான்னு சொல்லிட்டு அந்த வேலையை தான் பண்ணிகிட்டு இருந்தேன். இருக்கிறதுலையே ரொம்ப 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 கஷ்டமான வேலைன்னா இந்த பாத்திரம் கழுவுறது தான். அது வெயில் காலத்துலலாம் எனக்கு தெரியல, மழை காலத்தில் அது சளி பிடிச்சிருச்சாங்க, தண்ணி கடு கடு கடுன்னு இருக்குதுங்க, கையே வைக்க முடியல. இருந்தாலும் கழுவி தான் ஆகும், நம்ம தான் கழுவணும், யாரும் பண்ண மாட்டாங்க. அதனால் சரின்னு டக்கு டக்கு டக்குன்னு பாத்திரத்தை எல்லாம் கழுவி வச்சுட்டு இந்த வீடியோ கூட வந்து நான் இன்னொரு வீடியோ அட்டாச் பண்ணுறேன். இது வந்து நாங்கள் ரீசெண்டாக வந்து தஞ்சாவூர் போனோம். பாபநாசம், கும்பகோணம், அங்கே பாபநாசம்னு ஒரு ஊர் இருக்குல்ல, அங்கே போனோம். ஸோ அங்கே வந்து இந்த அடிப்பைப்பு இருக்குது. அது வந்து நான் பார்த்துருக்கேன், ஆனால் தண்ணி அடித்ததில்லை. சரி ரொம்ப நான் வீடியோ எடுத்து வச்சேன் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் நான் போடல. சரி இந்த வீடியோவில் அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். அங்கே வந்து அந்த ஏரியாவே ரொம்ப பச்சை பசேன்னு இருந்துச்சு. இவ்வளோ வெயில் அடிக்குது, இருந்தாலும் அந்த ஏரியா ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. அங்கெல்லாம் போர் போட்டால் அவங்க போர் வண்டி அந்த மிஷின் வச்செல்லாம் போட மாட்டேன் போட மாட்டாங்களாம்மா வீட்டிலலாம். அந்த கையிலே வச்சு தான் போர் போட்டாங்க. சீக்கிரம் தண்ணி வந்துருமாம்மா. இந்த இந்த தோட்டத்துக்கு பக்கத்துலேயே வந்து ஆறு இருக்குது. அந்த ஆறு பேர் ஏதோ சொன்னாங்க. நான் அந்த வீடியோ கூட எடுத்து வச்சுருக்கிறேன். பட் எங்கே இருக்குதுன்னு தெரில. தேடி பார்த்து நான் வந்து ஷார்ட்ஸில் போடுறேன். பாருங்கள், அடி பைப்பு அதில் சூப்பராக இருந்துச்சு.
ஆ கொண்டே தம்பிக்கு தண்ணி கொடு.
தண்ணி சிலு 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 சிலுன்னு இருந்துச்சு. மாடு கன்றுக்குட்டி அழகாக இருந்துச்சுங்க. அந்த ஏரியாவே சூப்பராக இருந்துச்சு. நிஜமாலுமே இந்த மாதிரி ஏரியாவில் யாராவது கல்யாணம் பண்ணி போயிருந்தால் ஜாலியாக இருந்திருக்குன்னு தோணுச்சு. எவ்வளோ அழகான ஒரு இடம், பச்சை பசேன்னு செம்மையாக இருந்துச்சு. உங்களுக்கு இந்த மாதிரியெல்லாம் இடம் பிடிக்குமா அப்படிங்க சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள்.
அடிச்சு முட்டி போடுமா?
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு மேலே வீடியோவில் என்ன பேசுகிறதுன்னு தெரியல.
பயந்துக்காதடி.
மழைக்காலம், எல்லோரும் ஹாட் வாட்டர் குடிங்க, சேஃபாக இருங்க, சளி பிடிக்க வச்சிடாதீங்க, ரொம்ப கஷ்டம். குழந்தைங்களெல்லாம் சேஃபாக பார்த்துக்கோங்க. இனி ஸ்கூல் வந்து ஜூன் சிக்ஸு ஓப்பனுன்னு சொல்லியிருக்கிறாங்க. எப்படா ஜூன் ஆறாந்தேதி வரும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது.
இதுதான் ரொம்ப பயப்படா பயப்படாம பக்கத்துல போறதா விஷ்மி?
சேஃபாக இருங்க, ஜாலியாக இருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.